வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஹாப்பி வீக்கெண்ட் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் ஸோ பிக் பாஸ் வரலாற்றையே, பிக் பாஸ் மீது இருந்த பார்வையையே மாற்றிருக்காங்க. ஸோ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதோட விளைவு என்ன அப்படின்னா, மலையாளத்திலும் பல மாற்றங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு. இப்போ நம்ம சொல்லைக்குள்ள உங்களுக்கு புரியாது, பட் பார்க்கக்குள்ள உங்களுக்கு புரியும், ஆமா இல்லை அப்படின்ற மாதிரி தோணும், சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பிரதீப் விடயத்தில் நடந்ததெல்லாம் கேமா? சரிப்பா, அப்ப பிரதீப் எங்க? ஏன்னா சில பேர் அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சு, பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு வாங்கல, ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. சரி, அதை வந்து என்னன்னு நம்ம பார்க்கலாம். முக்கியமா பிரதீப் அண்ணா ரசிகர்கள் பாருங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது ஜூலி அவர்கள் விடயத்துல காசு இல்லாதபடியா அந்த பொண்ணுக்கு வந்து நடந்த அநியாயங்கள், சரிங்களா? இந்த மூன்று விடயத்தையும் இந்த வீடியோல தரமா நம்ம ஸ்டைல பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள். நான் கடந்த ரெண்டு நாட்களா போடுற வீடியோக்களை அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள், அப்புறம் கொமனா இருக்கிற ரசிகர்கள், அர்ச்சனா அவர்கள் எவ்வளவு தூரம் இந்த பிக் பாஸ்ல இது வரைக்கும் நான் தமிழ்ல ஆறு சீசன் முடிஞ்சிருக்கு, ஏழாவது சீசனோட ஏழாவது சீசன், பிபி அல்டிமேட்டோட எட்டு, மொத்தம் எட்டு சீசன் முடிஞ்சிருக்கு. தெலுங்குல ஏழு, அப்புறம் பிக் பாஸ் ஓடிடி ஒன்று எட்டு, மலையாளத்துல அஞ்சு. இதெல்லாம் நான் பார்க்குறேன். நான் மொத்தம் இருபத்தி மூணு சீசன் நான் வந்து ஃபுல்லாக டே ஒன்லேருந்து எண்ட் வரைக்கும் பார்த்துருக்கேன். ஆனால் எந்த சீசன்லையுமே ஒரு போட்டியாளருக்கு நடக்காத அநியாயம், அந்த ஷோவை நடத்தின கோஸ்ட்டு, அதுக்கப்புறம் பிக் பாஸ் டீமு, அதுக்குள்ளே இருந்த எடிட்டர்ஸ், டெக்னாலஜி டீமு, அப்புறம் உள்ளுக்குள்ளே இருந்த கண்டஸ்டனோட eighty to eighty five percent யாருமே அர்ச்சனா மேமுக்கு உண்மையா இல்லை, எல்லாமே முதுகுல குத்தி கொண்டு இருந்தாங்க. வெளியில காசுக்கு அந்த அலையிற கூட்டம், பொய்யான விடயங்களை பரப்பி அப்படி அவ்வளவு தூரம் ஒரு நெகட்டிவிட்டி, மேனிப்புலேஷன், அவங்கள நோகடிக்கிறது. அஞ்சு நாளும் உள்ளுக்குள்ள இருக்க இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா, இந்த அக்ஷயா, அப்புறம் அனன்யா, விஜய் வர்மா, எவனையாவது மிஸ் பண்ணிட்டேனா, சரவண விக்ரம். ஸோ இந்த இத்தனை பேரும், அப்புறம் நம்ம விசித்ரா, இத்தனை பேருமே அந்த பொண்ணோட வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்குவாங்க. அண்ட் பி டீம் கூட விஷ்ணு, தினேஷ், அப்புறம் மணி, சரிங்களா? நினைச்சு பாருங்க, ஒரு பதினஞ்சு பேர் உள்ளுக்குள்ள இருக்காங்கன்னா ஒருத்தன் கூட அவங்களுக்கு உண்மையா இல்லை. சரி, நியாயம் கிடைக்கும், நீதிவான் நீதி வழங்குவார் அப்படின்னு பார்த்தா அவர் என்னடான்னா இந்த கூட்டத்துக்கு ஒரு தலைவன் மாதிரி அந்த பொண்ணை நோகடிச்சது. அதாவது இப்ப நம்ம one hour one and half hours வந்து வீக்கெண்ட் பார்க்குறோம். ஆனால் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில், உதாரணத்துக்கு சொல்கிறேன், காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா அது முடிய ஈவினிங் வந்து ஏழு மணி அஞ்சு மணி ஆகும், சரிங்களா? சண்டே அண்ட் சாட்டர்டே ரெண்டும் சேர்த்து தான் எடுப்பாங்க. அப்போ அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி, அஞ்சு நாள் அங்க இவன் இந்த இந்த கூட்டம் பண்ணும், அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக அவர் வச்சு செய்வார், அதுக்கப்புறம் திரும்ப ரிப்பீட்டு.
புள்ளிங் பண்ணாங்க, புள்ளி கேங்கோட லீடர் வீக்கெண்ட் வந்து பண்ணாரு, திரும்ப புள்ளி கேங் வந்து பண்ணிச்சு. இந்த ரிபீட் மூட்ல ரிபீட் மூட்ல இருபத்தெட்டு நாள்ல இருந்து மீதி வந்த நூற்றி ஆறு நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு நாட்கள், சரிங்களா? எழுபத்தெட்டு நாட்கள் ஒரு பொண்ணுக்கு நிம்மதியே இல்லை, நீதியே கிடைக்கல, வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்படி இருந்த ஒரு பொண்ணு பத்தொன்பது கோடி ஓட்டுல வின் பண்றாங்க பாருங்க. இதுதான் சரித்திர சாதனை, சரிங்களா? ஸோ இதுல மெயின் மேட்டர் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த பிக் பாஸ் நடத்துற கம்பெனிகள், சரிங்களா? எல்லாம் மெயின் பிக் பாஸுக்கு ஒரு மெயின் இதுதான். ஆனா இப்போ ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், மராத்தி, கன்னட அப்படின்னு லாங்குவேஜ் இருக்கக்குள்ள அங்கங்க டிஃப்ரெண்ட் ஆட்கள் இருக்காங்க. அத்தனை பேருமே அர்ச்சனா ரவிச்சந்திரன்ற பேரை இந்த போட்டியாளர் எப்படி பிளே பண்ணாங்க அப்படின்னு சர்ச் பண்றாங்க, திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. தெலுங்குல இருக்கிற ரிவ்யூவர்ஸ், மலையாளத்துல ரிவ்யூ பண்ற அக்காமார் பல பேர் வந்து நமக்கு இத இந்த நேத்து முந்த நாளெல்லாம் இதான் பேச்சு, சரிங்களா? ஸோ அதுல நிறைய உண்மைகள் வெளியில வந்துச்சு, சரியா? ஸோ அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் இவ்வளவு தூரம் மன உளைச்சல்கள், மென்டல் டார்ச்சர் அதெல்லாம் தாங்கி ஒரு இரும்பு பெண்ணா நின்று பெண் சமுதாயத்துக்கு ஒரு முன்னுதாரணமா, சொசைட்டில எவ்வளவோ புல்லிங் பண்ணுவாங்க, எவ்வளவோ கேவலமான பேர் இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம கணக்கெடுக்க கூடாது, நம்ம இலக்குல ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த டைட்டில குறி வச்சு அடிச்சாங்க பாருங்க. அது வந்து அர்ச்சனா அவர்கள் ஒட்டுமொத்த பெண் சமுதாயத்துக்குமே ஒரு சிறந்த முன்னுதாரணம், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள அதர் லாங்குவேஜ் பிக் பாஸ் நடத்துறவர்கள் எல்லாம் அர்ச்சனா அவர்களை இப்ப திரும்பி பார்க்குறாங்க. ஒரு தமிழ் பொண்ணை, தமிழ் பிக் பாஸ் ஷோவை திரும்பி பார்க்குறாங்க. இப்படியும் நம்மட இதுல வரணும். மேட்டர் என்னன்னா, எல்லா பிக் பாஸ்லையுமே எந்த பெரிய செலிபிரிட்டியா கேட்டா கூட வைல்ட் கார்டு என்ட்ரியா வாரீங்களா அப்படின்னா நோ தான் சொல்லுவாங்க. இதை தமிழ் பிக் பாஸ்ல வந்த பெரிய பிரபலங்களே சொல்லியிருக்காங்க. இனி போய் நம்ம என்னத்த பண்றது அப்படின்னு. இவன் மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்கவர்கள் பத்து படம் நடிச்சவர்களை கேட்டால் கூட வைல்ட் கார்டு என்ட்ரியா வேணாம் அப்படின்னு தான் போயிருக்கார்கள், சரிங்களா? ஸோ எவ்வளவு காசு கொடுத்தாலும் நோ தான் சொல்லியிருப்பாங்க, ஏன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஆனா வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தா டைட்டில் அடிக்கலாம், சாதாரணமா இல்ல, பல சாதனைகளை முறியடித்து பல சாதனைகள் பண்ணி பத்தொன்பது கோடி ஓட்டை பெற்று கூட நீ டைட்டில் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை நடத்தி காமித்தவர், வரலாற்றில் ஒரு சாதனையை நிகழ்த்தியவர் அர்ச்சனா அவர்கள். ஸோ இதுவே இந்த Tamil Bigg Boss season seven வந்து பல இடங்கள்ல பேசும் பொருளா மாறி இருக்கு. இதுவே தமிழ் பிக் பாஸ் கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியா வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ இந்த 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 சீசன் எயிட் பாருங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியிலேயே பல பேர் வருவாங்க, சரிங்களா? பல பிரபலங்கள் வருவாங்க. ஸோ அப்ப இப்போ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இப்ப ஹிந்தியில, தெலுங்குல, மலையாளத்துல, மராத்தியில, கன்னடத்துல எல்லாம் நடக்க இருக்கு. அதுல மெயினா குறி வச்சிருக்க விடயம் வைல்ட் கார்டு என்ட்ரி.
அதுல வந்து பல பேர் வர அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, விருப்பம் தெரிவிச்சிருக்காங்கன்னு அங்க ரிவ்யூ பண்ற பல நண்பர்கள், தெலுங்குல ரிவ்யூ பண்றவர், சீசன் ஃபைவ் பிக் பாஸுக்குள்ள போனவர், நம்மளுடைய நண்பர்கள், நண்பர்களுடைய அண்ணாமார்கள் பல பேர் டைரக்டாவே சொல்லியிருந்தாங்க, இந்த வாட்டி அந்த கான்செப்ட் ஸ்ட்ராங்கா இருக்கு, வைல்ட் கார்டு என்ட்ரிக்கான கேள்வி அதிகரிச்சிருக்குன்னு. யாரால? தலைவி போட்ட பாதை, அர்ச்சனா மேம் அவர்கள் போட்ட பாதை, தமிழ் பெண்ணுக்கு கிடைத்த வெற்றி, தமிழ் பிக் பாஸுக்கு கிடைத்த வெற்றி. சத்தியமா இதை நான் பெருமையா சொல்லிக்கிறேன். சரிங்களா? அடுத்தது மலையாள பிக் பாஸ் இப்ப மார்ச் பத்தாம் தேதி ஆரம்பிக்க இருக்கு. பொதுவா மலையாள பிக் பாஸ்லயே இது மலையாள ரிவ்யூ பண்ற நபர்கள் பல பேரை வந்து வைல்ட் கார்டு என்ட்ரினாலே நான் பல பேரோட ரிவ்யூ பார்த்துருக்கேன், அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து என்னத்துக்கு பெருசா ஒரு கேமிங் சேஞ்ச் பண்ண போறது இல்லை, வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவர்கள் டாப் ஃபைவ்ல போறது கூட அங்க ஒரு இதாக தான் இருந்துச்சு. பட் இந்த வாட்டி என்னன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியை தான் அங்க பல பேர் மெயினா ஃபோக்கஸ் பண்றாங்க. யாருடைய யார் பண்ண விடயம் இங்க அர்ச்சனா அப்படின்ற ஒருத்தங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து டைட்டில் அடிச்சபடியா தான். சரிங்களா? பொதுவாக ஒரு பிக் பாஸ் ஷோ ஆரம்பிக்க போதுன்னா கொண்டஸ்டனை வந்து ஒரு ஒரு கிழமைக்கு முதலோ ரெண்டு கிழமைக்கு முதலோ மூணு கிழமைக்கு முதலோ செலக்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டு மாசம் ரெண்டரை மாசத்துக்கு முதல்ல எல்லாம் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி செலெக்ஷன் இருந்து ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு மாசத்துக்கு முதல்ல கன்ஃபார்ம் ஆயிரும், இன்க்ளூடிங் வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் உட்பட. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வாட்டி மலையாள பிக் பாஸ்ல வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் ஸ்ட்ராங்கா இருக்கும் அண்ட் பல வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வரும் அப்படின்றது தகவல். ஸோ அதற்கு காரணம் அர்ச்சனா அவர்கள், அவங்க காமித்த பாதை, அவங்க நடத்திய சரித்திர சாதனை. சரிங்களா? ஸோ மோகன்லால் சார் அவர்கள் நடத்துகிற மலையாள பிக் பாஸ்ல சீசன் சிக்ஸ் நினைக்கிறேன், அதுல வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு இம்பார்ட்டன்ட் அதிகம். காரணம் தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்க டைட்டில் வின் பண்ண விதம், பத்தொன்பது கோடி ஓட்டு. சரிங்களா? ஓகே, இது தலைவி அவர்கள் பற்றிய ஒரு அப்டேட் ஒன்று. தலைவியால் தமிழர்களுக்கு தமிழ் பிக் பாஸுக்கு கிடைச்ச பெருமை. சரிங்களா? பெருமையா சொல்லிக்கிற மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்ச பல பேர் ஷேர் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா விடயம். எனக்கு என்னோட பேச்சு ஒண்ணுதாம்மா, ஆரம்பமும் சரி முடிவும் சரி, ஒரு நாள் வாழ்ந்தாலும் சிங்கமா வாழணும்னு நினைக்கிறாள் தான் நான். சரிங்களா? முதல் ஒரு கூத்து பிறகு ஒரு கூத்தெல்லாம் இல்லை. சில பேர் வந்து it's just a game show, the game is end, so don't talk, we don't talk like that. பணம் பத்து பண்ணு பண்ணுவாங்கல்ல, அதுவா இது? ஓகே, சரி, இது ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ்ன்றது because reality T V show. உன்னோட ரியாலிட்டி தான் வெளியில வருது, it's not a game show. சரிங்களா? அண்ட் இன்னொன்று, நாங்களும் அதான் சொல்கிறோமா, கேம் முடிஞ்சுதுன்னா நாம விடுறோன்னு. ஆனால் இங்கே என்ன கதைன்னா, பிரதீப் அண்ணாவுக்கு துரோகம் பண்ண நபர்கள், பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்தை போல எந்த ஷோலையுமே நான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது நவம்பர் நாலு தான். அப்படி ஒரு அநியாயம் நடந்துச்சு, மனசாட்சி இல்லாம பண்ணார்கள். ஆனா அப்படி ஒருத்தர் வரமாட்டார் என்று கமல்ஹாசன் சொன்னதுக்கு அப்புறம் டான்ஸ் ஆடி கொண்டார்கள் பாருங்க. இந்த மாயா, பூர்ணிமா, இந்த ஜோவியா, நிக்ஷன் எல்லாம் மறக்குமா நெஞ்சம் அப்படின்றதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த புள்ளி கேங்கில் இருந்த ஆயுசு அவர்கள் அவங்க மனம் உணர்ந்து, அவங்களோட பேரண்ட்ஸ் கொடுத்த அட்வைஸை உணர்ந்து பிரதீப் அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டாங்க. பிரதீப்போட அப்ப பேசுறாங்க, அவங்க உண்மையா சொல்லிட்டாங்க. மக்கள் இப்போ ஐசுக்கு இருந்த நெகட்டிவிட்டி போச்சு, ஐசோ பற்றி யாருமே இப்போ பேசல, இல்லை நெகட்டிவ் இல்லை. ஆனா இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா இவங்கெல்லாம் நாங்க பண்ணது கரெக்ட், இப்படித்தான் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கக்குள்ள எப்படியா இதை பற்றி பேசாம இருக்க முடியும்? ஆ ஸோ இது வந்து ஒரு பிக் பாஸ்ல நீங்க பண்ண விடயம் அப்படியே இருக்குது. அப்ப அடுத்த சீசன் வரும் வரைக்கும், ஏன் அடுத்த சீசன் முடிஞ்சா கூட சீசன் செவன்ல இப்படி ஒரு கூட்டம் வந்துச்சு, சீசன் எயிட்ல இப்படி இல்லை அப்படின்னு நாங்க கம்பேர் பண்ணி பேசுவோம். ஏன்னா நீங்க உள்ளுக்குள்ள இந்த ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு காசு. ம் அதே நேரத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காம பண்ணியிருக்கீங்க. ஆனால் அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கேம் சில பேர் போடுறாங்க, போட்டியாளர்கள் சில பேர், இது கேம் ஷோ முடிஞ்சது நாங்கள் இப்போ ஒன்னாயிட்டோம். சரி, அப்போ அந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணவர் தானே பிரதீப். அப்ப நீங்க இதை ஒரு கேமா பாக்குறீங்கன்னா கேம் முடிஞ்சது இல்ல, அப்ப அந்த கொண்டாட்டத்துல பிரதீப்பும் இருக்கணும் இல்ல? ஏன் அப்ப பிரதீப் மட்டும் இல்ல, இடிக்குது இல்ல? எனக்கு இருக்கிற அறிவு சில பேருக்கு இல்லாம இருக்குது, அதை நினைக்க எனக்கு கவலையா கிடக்கு. ட்வீட்டெல்லாம் போடுறாங்க. ஸோ இது வந்து கேம் எல்லாம் இல்லைம்மா, இது இவங்க பண்ணது இது ஒரு பேட் எக்ஸாம்பிள். மக்கள் கேட்கறது நீ வந்து பண்ணதுக்கு மன்னிப்பு கேள் அப்படின்னு, அதையும் கேட்காம இருக்கிற நபர்களுக்கு it's just கேம்னு சில பேர் ட்வீட் போடுறாங்க பாருங்க. அப்படிப்பட்டவங்களை நான் என்ன பண்றதை சொல்றேன்னு எனக்கு தெரியல, சரிங்களா? ஐயோ ஐயோ. ஸோ இது வந்து நான் மக்கள்கிட்ட சொல்லிக்கிறது, சரிங்களா? சரி, இன்னொன்று, இதே கேம் ஷோவில் தான் போனவங்க ஜூலி. ஜூலி என்ற பொண்ணு சீசன் ஒன்ல அவங்க பிக் பாஸுக்குள்ள போய் அவங்களுக்கு இருபது வயது என்னவோ. அவங்களுக்கு அவங்களோட அவங்களோட குடும்பத்திலேயே யாருமே பணக்காரங்க இல்லை, ரொம்ப ஏழை. ஒரே ஒரு பொய் ஒரே ஒரு பொய் சொன்னாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலு சீசன் ஒன் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிபி அல்டிமேட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், அஞ்சு வருஷம், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் நெகட்டிவிட்டி. எங்க போனாலும் அந்த பொண்ணை கழுவி ஊத்துறாங்க. ஒரு காலேஜுக்கு அவங்க போக அவங்கள ஓட விட்டாங்க. ஆனா இங்க புள்ளி கேங் பண்ணது மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவி அவங்க எல்லாம் பண்ணது மிகப்பெரிய ஒரு இது, ஒரு பாவம். ஆனா அதை பற்றி கேமுப்பா முடிச்சிருப்பா அப்படின்றீங்க. ஏன்னா ஜூலி கிட்ட காசு இல்லை, இந்தா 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 பேசாத, இந்தா பேசாத, இந்த வாங்கிக்கோ பேசாத அப்படின்னு தூக்கி எறிய அந்த எலும்பு துண்டு போடுவாங்கல்ல, அவங்க கிட்ட காசு இல்லை. ஆனா இந்த புள்ளி கேங் கிட்ட நிறைய இருக்கு. அவ்வளவுதான் மேட்டர், சரிங்களா? ஸோ இதுதான் மக்களே இந்த உலகம். காசு இருந்தா அந்த காசை வாயில வச்சு எல்லாத்தையும் அடைச்சிருவாங்க.
ஸோ கண்டிப்பாக ஜூலி அவர்கள் விடயத்தில் நடந்த அநியாயம், சரிங்களா? ஒரு சின்ன பொய் சொன்னதுக்கு அந்த பொண்ணுக்கு அஞ்சு வருஷம் நெகட்டிவிட்டி. அந்த பொண்ணு பண்ண நல்ல விடயங்களால தான் அந்த பொண்ணு திரும்ப கம்பேக் கொடுக்க முடிஞ்சிருக்கு வாழ்க்கையில, சரிங்களா? ஆனால் எனக்கும் ரத்தம் சோப்பில் தான் ஓடுது, எல்லா மனுஷங்களுக்கும் ரத்தம் சோப்பில் தான் ஓடுது. ஆனால் சில பேர் வந்து எப்படி இப்படி மாறுறாங்கன்னு தெரியல மக்களே, சரிங்களா? பட் பிரதீபண்ணா ரசிகர்கள் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா சில பேர் வந்து பிரதீபண்ணா வச்சு ஆ ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் ஒன் ஹவர் லைவ்ல இருந்து பண்ணவர்கள் இப்போ எப்படி மாறி இருக்காங்க அப்படி என்பதை வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா? மக்கள் கேட்கறது, நாங்க கேட்கறது, நீ பிரதீப்புக்கு பண்ணது துரோகம், ஒரு மன்னிப்பு அதை அக்செப்ட் பண்ணு. பிரதீபண்ணா கெட்ட வார்த்தை பேசினது தப்பு, ஆனால் அங்கே இருக்க எல்லாருமே பேசியிருக்காங்க. எல்லாருமே அந்த புள்ளி கேங்கில் இருக்க மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா அவங்க பேசின கெட்ட வார்த்தை வார்த்தைகளோட வீடியோ பென்ட்ரைவே இருக்கு நம்ம கிட்ட. அப்ப சரி, அந்த விடயத்துல கூட அவருக்கு ரெட் கார்டை கொடுத்துருந்தா பரவாயில்ல. ஆனா உமன் விடயத்துல அவர் தப்பானவர் இந்த மாயா பூர்ணிமா ஓண்டட்டா பிளான் போட்டு பிரதீப்ப கெட்ட வார்த்தையில பேசிட்டான்னு சொன்னா அவனை வெளியில அனுப்ப முடியாது. ஸோ இப்படி ஒரு இதே கொண்டு வரணும்னு அவங்க பிளான் போட்டு அவங்க பண்றாங்க. அதை பண்ணி போட்டு அது கரெக்ட் அப்படின்ற மாதிரி வெளியில இருந்து நடிக்கிறாங்க. ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. ஸோ அப்போ எப்படி மக்கள் வந்து இவங்களை பற்றி நம்ம பிக் பாஸ் டாபிக் வந்து பேசக்குள்ள புள்ளி கேங் இருந்துச்சு, இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு பேசாம இருக்க முடியும், சரிங்களா? ஸோ இதுதான் மக்களே, சில பேர் வந்து இந்த பச்சோந்தி மாதிரி மாறிக்கொண்டிருக்கிறது பார்க்க மனவர்த்தமாக இருக்குது, சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.